அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொடுவா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி மீன் குழம்போட சேர்த்து மீன் வறுவலும் வச்சுருக்கேன், கொடுவா மீன் வறுவல். இதுவும் எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கான் தம்பி, கொடுவா மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா வறுக்கிறதுக்கு இந்த மீன்லாம், இதை மாதிரி மீன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வறுக்க நல்லாயிருக்கும். ஸ்லைஸ் போட்டது. இதை மாதிரி மீன்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கொஞ்சம் மொத்தையாக இருக்க துண்டுங்கள்லாம் பார்த்திங்கன்னா மண்டை இதோட துண்டுங்கள்லாம் வந்து குழம்பு வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். குழம்புக்கு தான் இது. இதெல்லாம் குழம்புல போட்டுடணும். இதை மாதிரி மீன் பீஸுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வறுக்க போட்டோம்னா நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொடுவா பொதுவாகவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் வறுத்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நான் இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக வடாகம் சேர்த்துக்கிறேன். இந்த மீன் குழம்புக்கு வடாகம் சேர்த்தோம்னா ரொம்ப மணமாக இருக்கும், அதனால் சேர்க்குறது. ஏன்னா கடுகு நல்லா பொரியட்டும், பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் சாம்பார் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 300-350 சாம்பார் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மீன் குழம்பு சாம்பார் வெங்காயம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 தக்காளி, பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதெல்லாம் வச்சு இப்போ மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப விழுவிழுன்னு அரைக்கக்கூடாது. தக்காளியை நறுக்கி மிக்சியில் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பார்த்தீங்களா? இதை மாதிரி கொர கொரப்பாக நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான புளி வந்து சேர்த்துருக்கேன். நான் புளி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு தம்பி வீட்டுக்கும் எனக்கும் சேர்த்து செய்கிறதுனால புளியோட அளவு அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு 4 பேருக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்தாலே போதும், சரியாக இருக்கும். இப்போ நான் தம்பி வீடு அப்படிங்கிறதுனால நாங்கள் 8-10 பேர் வந்துடுவோம். அதனால் அதுக்கேற்ற அளவுக்கு புளி எடுத்து நான் இப்போ கரைச்சிக்கிறேன்.
நல்லா புளியை கரைச்சிக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தில் இதை மாதிரி வடிகட்டிக்கலாம். இதை மாதிரி எவ்வளோ புளி தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா புளியை கரைச்சி கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ புளி தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி தான் சேர்க்குறேன். நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா மீன் குழம்புக்கு காரம் கூட இருந்தால் தான் எப்போவுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெறும் மிளகாப்பொடி காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் எப்போவுமே நான் வந்து சேர்ப்பேன். அதை மாதிரி ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாப்பொடி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு அளவாக இருந்தால் போதும், ருசிக்காக தான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் இதுலேயே பார்த்துருங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கொத்தமல்லி, இந்த விழுதை வந்து நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப விழுவிழுன்னு அரைச்சிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக ஒன்றும் பாதியமாக இருந்தாலே போதும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ஏன்னா சாஃப்டாக இருக்கக்கூடாது, நல்லா முருகலான மாதிரி இருக்கணும். அப்போ தான் இதுக்கு வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த கரைச்சி வச்ச மசாலா கலவையை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த நேரம் நீங்கள் உப்பு காரம் மறுபடியும் ஒருக்க பார்த்துக்குங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம மீனை போடணும். பார்த்திங்கன்னா மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்புல போட வேண்டியதான். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? குழம்போட பக்குவமும் கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த நேரம் குழம்புக்கு போட வேண்டிய மீன்களை பிரித்து போட்டுருவோம். இப்போ இதோட மீனோட மண்டை பாகம், கொடுவா மீன் தான் இல்லையா, அந்த கொடுவாவோட மண்டையை வந்து போட்டுடுறேன். அதுவே 5-6 பீஸுக்கு மேலே பெரிய பெரிய பீஸு. இப்போ நான் கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கு இல்லையா, இதை மாதிரி மீன்களை இதை சேர்த்துக்கிறேன்.
5லேருந்து ஒரு 7 நிமிஷம் பார்த்திங்கன்னா 5 நிமிஷமே போதும் இது. ஏன்னா கொஞ்சம் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மண்டெல்லாம் பெருசு பெருசாக இருக்கு இல்லையா? ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னா நல்லாயிருக்கும். செருந்தியிலே வச்சு வேக வைக்கலாம். மீனை போட்டுட்டு மெதுவாக அப்படியே லைட்டாக அப்படி சுற்றி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா மீனும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீன் வறுவலுக்கான மசாலாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடியும் வெறும் மிளகா பொடியும் சேர்த்துருக்கேன். இதில் ஒன்றா சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு தேவைக்கு சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து அளவாக ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீனுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம மீனை ஒன்று ஒன்றா இதில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். உப்பு காரம்லாம் இப்போயே பார்த்துருங்க. உப்பு வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். காரமும் உப்பும் எனக்கான கரெக்டாக இருக்குது. 1/2 அன் ஹவர் ஊற வைங்க. வறுக்க எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொடுவா மீனை வறுவலை எடுத்து போட்டு வறுக்கலாம். நல்லா அரை மணி நேரம் கழித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா, கழித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து பொரிக்கணும். ஏன்னா நீர் தனியாக பிரிஞ்ச மாதிரி நிற்கும். நம்ம அதோட மிக்ஸ் பண்ணி அப்புறமா தான் பொரிக்க எடுத்து வைக்கணும் மீனை. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு நம்ம பொரிச்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து இப்படி தான் செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே வந்து நான் மசாலாவில் போட்டு பரட்டி எடுத்து சாப்பிட்றேன். விருப்பம் இருக்கவங்க கொஞ்சமாக ஒரு அரை லெமன் வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சு அழகாக பொரித்து சாப்பிட்லாம். அப்படி இல்லையா புளி தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம நார்மலாக குழம்புக்கு கூட்டுறோம் இல்லையா புளி தண்ணி, அந்த தண்ணியில் கொஞ்சமாக நல்லா கட்டியாக எடுத்து வச்சுட்டு இந்த கெட்டித்தன்மையோட அந்த மசாலா மாவுங்களை கொஞ்சமாக எடுத்து இந்த புளி தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு சுட்டோம்னா அப்பவும் பொரிச்சு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா வேக விடணும். ஆனால் இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும் மீன். ரொம்ப நேரம்லாம் வேக அவசியம் இருக்காது. ஒரு 3 நிமிஷம் முன்னாடினா பின்னாடி ஒரு 2 நிமிஷம். ஏன்னா அந்த ஹீட்லேயே அது நல்லா வெந்திருக்கும். நமக்கு செவர வரணும், அதுதான் மெயின். இப்போ மீன் வெந்துருச்சு. நம்ம எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருவோம்.
அவ்வளவுதான், செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு பாத்திரத்துலையும் எடுத்து வச்சாச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இன்றைக்கி இந்த ரெண்டு டிஷ்ஷுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.